2024 இந்திய நாடாளுமன்ற தேர்தல் உலகத்தின் மிகப்பெரிய நாட்டில் நடந்த மிக பிரம்மாண்டமான ஜனநாயக திருவிழா நடந்து முடிஞ்சிருச்சுங்க. பல கட்டமாக இந்த எலெக்ஷன் நடந்தது. எல்லா கட்ட வாக்குப்பதிவும் நடந்து முடிந்த பிறகுதான், அந்த எலெக்ஷனே முடிஞ்சு ஒரு 30 மினிட்ஸ் கழிச்சு தான் கருத்து கணிப்பு, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு எக்ஸிட் போல் வரணுங்கிறது தேர்தல் நடத்திய விதிமுறை. சரியா 30வது நிமிஷமே பல கருத்து கணிப்பு வந்துருச்சு. இதெல்லாம் எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல. எலெக்ஷன் நடக்கும்போது எடுத்தாங்களா, இல்லை எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடியே எடுத்துட்டாங்களா, இல்லை எலெக்ஷன் பாட்டுக்கு ஒரு பக்கம் நடந்தது, இவங்க பாட்டுக்கு ஒரு பக்கம் ஒரு டெஸ்க்டாப்ல உட்காந்து எடுத்தாங்களான்னு நமக்கு தெரியல. பெருவாரியான இந்த எக்ஸிட் போல் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன, வாங்க பார்த்துடலாம். அதற்கு முன்னாடி நீங்க யார் ஜெயிப்பாங்க, எவ்வளவு ஜெயிப்பாங்க, மத்தியில் யார் வருவார், மாநிலத்தில் யார் வருவார், டெல்லியை பிடிக்க போறது யாரு, தமிழ்நாட்டில் வெல்ல போறது யாருங்கிற உங்களுடைய கருத்து கணிப்பை கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அது சரியா வருதான்னு இறுதிக்கட்ட ரிசல்ட் வந்த பிறகு நம்ம பார்த்துடலாம். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மொத்தம் 543 சீட்டுங்க. இதை எப்படி மெமரைஸ் பண்ணலாம்? 1 2 3 திருப்பி போடுற மாதிரி 5 4 3 அப்படி திருப்பி போட்டிங்கன்னா அதான் இந்திய நாடாளுமன்றத்திற்கான பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை. சுதந்திரம் கிடைத்த இந்த இந்தியாவில் யாருமே 2 எலெக்ஷனுக்கு மேலே ஜெயிச்சது இல்லை. ஜவஹர்லால் நேரு மட்டும்தான் மூன்றாவது முறையாக ஒரு எலெக்ஷன் ஜெயிச்சு அவர் வந்து பிரதமர் ஆனார். இந்த வாட்டி பிரதமராக 2 முறை வென்ற நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக களம் காண்கிறார். அவரு போன எலெக்ஷன் கேம்பெயின் நிறைவு பண்ணும்போது இந்தியாவின் வட எல்லை இமயமலையில போய் தியானம் பண்ணி அதை க்ளோஸ் பண்ணார். இந்த எலெக்ஷன் முடியும் போது இந்தியாவின் தென்னெல்லையான கன்னியாகுமரியில் இருக்கிற விவேகானந்தர் பாறையில போய் கிட்டத்தட்ட 2 நாள் தியானம் இருந்து இந்த எலெக்ஷன் கேம்பெயினை அவர் க்ளோஸ் பண்ணியிருக்கிறாரு. இதை ரைட் விங்கை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டா, ஒரு ஸ்டைலாவே இதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் எதிர்கட்சியாக இருந்த காங்கிரஸ், அதாவது இந்தியா கூட்டணியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் வேற எந்த எலெக்ஷன் இல்லாத வகையில இந்தியா முழுக்க ஒரு ஆத்லெட்டை போல, ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் போல இறங்கி போய், நடந்து போய், ஓடி போய், பல திக்கெட்டும் திசைட்டும் போய் கேம்பெயினை அவரும் நிறைவு செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு மிச்சம் இருந்த தொகுதிகள்லாம் நடைபெற்று முடிந்த எலெக்ஷன் வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருச்சு. பெரிய சம்பவங்களோ, மிகப்பெரிய அசம்பாவிதங்களோ, பெரிய கலவரங்களோ நடைபெறல. அந்த வகையில தேர்தல் கமிஷன் ஒரு பெரிய சேலஞ்சை கடந்து முடிஞ்சிருக்கிறாங்க. ஆனா இந்த எக்ஸிட் போல் ஒன்று இருக்கு பாருங்க, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு. அது மொத்த எலெக்ஷனும் முடிஞ்சு 30 நிமிஷம் கழிச்சு வரணும்ட்டோம்னா சரியா 30வது நிமிஷம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் நியூஸ் சேனல்ஸ், பெரிய மீடியா ஹவுசஸ், பத்திரிகைகள், ஊடகங்கள் எல்லாருமே அப்படியே போட்டுட்டாங்க. இது எந்த வகையில் பண்ணாங்க? இது ஒரு சயின்டிஃபிக் மெத்தடை வச்சிருப்பாங்க, ஒரு சாம்பிள் ஸ்பேஸ் இருந்திருக்கும், அந்த சாம்பிளை வந்து இன்டூ டிவைட் பண்ணியிருப்பாங்க, மல்டிப்ளை பண்ணியிருப்பாங்க, அதை வந்து பூம் பண்ணியிருப்பாங்க, எல்லாம் சரி. ஆனா உலகத்திலே மிகப்பெரிய நாடான இந்தியாவில் எலெக்ஷனை, உண்மையான ரியல் எலெக்ஷனை நடத்தி முடிக்கவே பல மாதங்கள் ஆகிற போது இந்த எலெக்ஷனுக்கு பிந்தைய எக்ஸிட் போல் நடத்தி முடிப்பது என்பது ஒரு மிகப்பெரிய சவால். அதை எந்தெந்த சேனல் எப்படி பண்ணாங்க, அதோடைய உண்மைத்தன்மை என்ன என்பதை அவங்க தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். பெருவாரியாக நம்ம கன்சாலிடேட் பண்ணி, அதாவது வந்த எல்லா எக்ஸிட் போல்ஸ் ரிப்போர்ட்ஸையும் நம்ம ஒன்று சேர்த்து பார்க்கிற பொழுது மெஜாரிட்டி என்ன சொல்றாங்க, மத்தியில் சென்ட்ரல்ல டெல்லியில மீண்டும் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமர் ஆவார் என்பதை பெரும்பான்மையான கருத்து கணிப்பு சொல்லிடுச்சு. இதற்கு என்ன ரியாக்ஷன் வருது காங்கிரஸ் தரப்புலன்னு பார்த்தா, இது கருத்து கணிப்பு இல்ல, இது கருத்து திணிப்பு.
ஆளுங்கட்சிக்கு எதிராக எந்த மீடியாவும் பேச தயங்குது. அவங்கள பலரை இவங்க வந்து காசு கொடுத்து வாங்கிட்டாங்க. பல இடங்களில் எலெக்ஷன் சரியாக நடக்கல, பல இடங்களில் வாக்குப்பதிவு இயந்திரங்களை தூக்கிட்டாங்க, பல இடங்களில் வந்து கோடை காலம் கொளுத்து வெயில்ல உடல்நிலை மோசமாக இருந்தது. இப்படி பல்வேறு காரணங்களை சொல்லி இந்த எக்ஸிட் போல்ஸை அவங்க ரியாக்ஷனை பொறுத்த வரைக்கும் இதை வந்து நிராகரிக்கிறாங்க. பட் நம்ம கேள்வி என்னன்னா, இப்போ தமிழ்நாட்டில் டிஎம்கே தான் பெருவாரியாக ஒரு ஒன்றும் ஒரு எக்ஸிட் போல் வருது, இதையும் அவங்க நிராகரிப்பாங்களா? இன்னொன்று ஆச்சரியமா இருந்தது, சாட்டை துரைமுருகன் நாம் தமிழர் கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர், யூடியூபர், நல்ல பேச்சாளர், அவருடைய சோசியல் மீடியா ஹேண்டில்ஸ்ல அவர் ஒரு எக்ஸிட் போல் போட்டிருந்தாரு. அதன்படி தமிழ்நாட்டில் திமுகவை விட நாம் தமிழர் நிறைய சீட்ஸ் வெல்லும் என்று அவர் வந்து அழகா எப்படி இந்த எக்ஸிட் போல்லாம் ஒரு கிராஃபோட போடுவாங்களோ அதே மாதிரி போட்டிருந்தாரு. ஒருவேளை தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியை விட நாம் தமிழர் பெருவாரியான வாக்குகளையோ கணிசமான வாக்குகளையோ நிறைய சீட்ஸை ஜெயிச்சிட்டாங்கன்னு சொன்னா அது உண்மையிலேயே அது வந்து தலைப்பு செய்தி இல்லைங்க, அது ஒரு தேசிய செய்தியாகவே மாறிவிடும். பட் நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா ரிப்போர்ட்ஸ்லாம் நம்ம கன்சாலிடேட் பண்ணி பார்க்கிற பொழுது தமிழ்நாட்டில் திமுக பெரும்பான்மையாக ஒரு 38ல இருந்து 39 சீட்டு ஜெயிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதிமுகவினுடைய சிம்பத்தைசர்ஸாக இருக்கக்கூடிய அந்த நியூஸ் சேனல்ஸ்ல இருந்து 20க்கும் அதிகமான சீட்ஸை எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தலைமையிலான அதிமுக ஜெயிக்கும் அப்படின்னு அவங்க சுட்டி காட்டிருக்கிறாங்க. நேஷனல் மீடியா, தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஊடகங்களில் பெரும்பான்மையானவர்கள் நரேந்திர மோடி டெல்லியில் வர மாதிரி தமிழ்நாட்டில் திமுக வருங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இது மூணு தான் நம்ம வந்து இருந்து டேக் அவேவா எடுக்க முடியும். இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் இதுவரை சுதந்திர இந்தியாவில் அதிகமாக பணம் செலவு செய்யப்பட்ட எலெக்ஷன் இந்த எலெக்ஷன் தாங்க. அநேகமாக இந்த எலெக்ஷன் முடிஞ்சோன்னா அடுத்த எலெக்ஷனுக்கு முன்னாடி எவ்வளவு தூரம் செலவு செய்யலான்ற அந்த ஒரு நிர்ணயம் இருக்கு பாருங்க, அந்த எல்லைக்கோட்டை இன்னும் பயங்கரமா தள்ளி வச்சிருவாங்க. ஏன்னா கணக்கே கிடையாது, கோடிங்கிறது சாதாரணம். கொட்டி இருக்காங்க, ஒரு பிக் சம் மணியை வந்து பம்பின் பண்ணியிருக்கிறாங்க. அதிகமாக சோசியல் மீடியாவுக்கு மணி ஸ்பெண்ட் பண்ணப்பட்டது இந்த எலெக்ஷன்ல தான். அதிகமாக வேட்பாளர்கள் வந்து அழுது ஓட்டு கேட்டது இந்த எலெக்ஷன்ல தான். அதிகமாக வேட்பாளர்களுக்கு அடிபட்டு கையில கட்டு, கால் உடைஞ்சிருச்சு, கையில் ஒரு குச்சி வச்சுக்கிட்டாங்க, ஹாஸ்பிட்டல்ல இருந்தாங்க, இப்படி உடம்பு முடியாத போதும் வந்து வாக்கு சேகரித்தது இந்த எலெக்ஷன்ல தான். பெண்கள் நிறைய வாக்கு வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க, அது இந்த எலெக்ஷன்ல தான். மூலை முடுக்கில் இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கக்கூடியவங்க கூட எலெக்ஷன்ல ஓட் பண்ணுங்கிறதுக்காக தேர்தல் கமிஷன் என்பது பிரத்யேகமாக பல செலவு செய்து அங்கே அதிகாரிகளை அனுப்புன இந்த எலெக்ஷன் தான். வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மீது கணிசமான குற்றச்சாட்டுகள் அதிகமானது இந்த எலெக்ஷன்ல தான். நிறைய அசம்பாவிதங்களோ கலவரங்களோ எதுவுமே நடக்கல. அந்த வகையில் தேர்தல் கமிஷன் நல்லபடியாக நடத்தி முடிச்சுட்டாங்க. ஆனால் நிறைய குற்றச்சாட்டுகள், அதாவது ஒருத்தர் 8 ஓட்டு போட்டாரு, 8 ஓட்டு போட்டு அவனே செல்ஃபி வீடியோ எடுத்து போட்டிருக்கான், அப்ப இந்த எலெக்ஷனுடைய உண்மைத்தன்மை என்ன என்று நிறைய சர்ச்சைகளை டிபேட்டை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது இந்த எலெக்ஷன் தான். ஒட்டுமொத்த இந்தியாவில் இந்த எலெக்ஷன் என்பது மிக முக்கியமான ஒரு எலெக்ஷன். இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அரசியல் எப்படி வேணா இருந்திருக்கலாம், ஆனால் அந்த எலெக்ஷனுக்கு பின்னாடி எப்போதும் போல அரசியல் இருக்காது, பரபரப்பாக இருக்கும். ஒருவேளை நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பிரதமராகிவிட்டால் அவர்களினுடைய ரைட் விங்கினுடைய தொலைநோக்கு கனவுகள்ல பல நிறைவேற்றப்படும். ஒருவேளை இந்த முறையும் ராகுல் காந்தி தோத்துட்டார்னா இந்தியா கூட்டணியினுடைய ஸ்தரத்தன்மை, அந்த ஒற்றுமையை வந்து ஒருவேளை குலையலாம். ராகுல் காந்திக்கு பதிலாக பிரியங்கா காந்தியா யாரை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா முன்வைப்பாங்க? மற்றவங்களை விடுங்க, அவருடைய நல்ல லாயல்ஸ், அதாவது அவருக்கு விசுவாசமான இருக்கக்கூடிய அடுத்த நிலை தலைவர்கள்லாம் ராகுல் காந்தியை தான் மறுபடியும் கண்டெஸ்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் அதை அவர் விரும்புவாரா? போன எலெக்ஷன் அவருக்கு விருப்பம் ஒரு அவர் விரும்பத்தகாத ரிசல்ட் வந்தப்பே அவர் ரொம்ப அப்செட் ஆனார். இந்த எலெக்ஷன் ஒருவேளை தோற்று போயிட்டு அவர் எப்படி இதை ஹேண்டில் பண்ணுவார்? இந்த எலெக்ஷன் என்பது வெறும் எலெக்ஷன் மட்டும் கிடையாது, அடுத்து ஒரு கால் நூற்றாண்டு அரை நூற்றாண்டு இந்தியாவினுடைய தலையெழுத்தை தீர்மானிக்க போகிறது. இன்னும் ஒரு சில தினங்கள் தான் இருக்கிறது, இறுதி முடிவும் வரட்டும். மீண்டும் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி நீங்க என்ன நினைக்கிறீங்க? யார் வெல்வார், எவ்வளவு சீட்ஸ் வெல்வாங்கிறத கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நல்லமே சொல்லட்டும். வேற எதை குறித்து நான் பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. நன்றி, வணக்கம்.